நாளைக்கு வேட்பு மனு பெற இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரலும் வேட்பு மனு வரவே இல்லை, படிவம் 26 வரல. அப்போ தேர்தல் ஆணையம் அவசர கதியில தேர்தல் நடத்தும் நாளை அறிவிச்சுட்டு, நாளை அறிவிச்சுட்டு பிறகுதான் வந்து வேட்பு மனு படிவம் 26 அனுப்புமா? ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறது போல இருக்குது. ஏன்னா நாளைக்கு வேட்புமனு தாக்கல், ஆனால் இன்னைக்கு வரலாம் அசல் வேட்புமனு வரலினா அது என்ன மாதிரியான தேர்தல் நடத்துகிறோம்? அதனால தேர்தலை அறிவித்த டெல்லி தலைமை தேர்தல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் ஒரு மனுவை, புகார் மனுவை தர்றோம். ரெண்டாவது, இந்த மாதிரி இல்லைன்னா நீங்க முறையா தேர்தல் அறிவிங்க, அதுக்கு முன்னாடி வேட்பு மனு படிவம் 26 இதெல்லாம் நீங்க அச்சிட்டு இங்க அனுப்பிட்டு இன்னொரு தேதி அறிவிச்சுட்டு அந்த தேதியில நீங்க வந்து தேர்தல் நடத்தணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு விதமான விஷயத்தையும் இந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம். அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவர் காந்திவாதி ரமேஷ் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நாளை நடைபெற இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக வேட்புமனுவை பெறுவதற்கு இன்னைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்னைக்கு வந்து நம்ம விக்கிரவாண்டி தொகுதிக்கான வட்டாட்சியர் தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்துக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணியாற்றுபவர்கள் வேட்பு மனுவும் படிவம் 26 கேட்டபோது இன்னும் எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து அசலாக இருக்கக்கூடிய ஒரிஜினல் தேர்தல் நடத்தக்கூடிய வேட்பு மனுவும் படிவம் 26 இன்னும் எங்களுக்கு வந்து சேரல. அதனால் உங்களுக்கு வேட்பு மனு ஒரு ஜெராக்ஸாக எடுத்து தரோம். அதே போல் படிவம் 26 ஒரு 2 பக்கம், அதாவது ஒரு பக்கம் ஒரு சீட்டு உள்ளது மட்டும் கொடுக்குறோம், மற்ற வந்து நாளைக்கு தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இப்போ இந்த புகாரில் தேர்தல் நடத்தும் அதிகாரி இருக்கக்கூடிய அதிகாரியிடம் வந்து நாங்கள் ஒரு புகார் கொடுக்குறோம். இதையே நாங்கள் வந்து மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் நாங்கள் இப்போ இமெயில் மூலமாக அனுப்பியிருக்கிறோம். என்ன நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம்னா, அதாவது தேர்தல் வந்து நாளைக்கு நடத்த விதிகளிலிருந்து
அதற்காகத்தான் நம்ம சோசியலிஸ்ட் கட்சி ஐயா ரமேஷ் அவர்கள் இந்த மனுவை கொடுக்கறதுக்காக வந்திருக்கின்றோம். இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் மனு கொடுக்க போகிறோம். முதல்ல தாலியை ரெடி பண்ணிட்டு பிற தேர்தல் நடத்துங்கிறத எங்களுடைய கோரிக்கை.
இந்த தேர்தலை ரத்து பண்ணிட்டு இன்னொரு நாள் தேர்தல் தேதி அறிவிச்சுட்டு வேட்பு மனுவும் படிவம் 26 எல்லாம் முழுமையாக கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு தேர்தல் தேதி அறிவிக்கணும்னு சொல்கிறோம்.
ஒருவேளை என்ன நடவடிக்கை எடுக்கலன்னா?
நடவடிக்கைகளுக்கு நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம், நீதிமன்றத்தை நாட போகிறோம், நீதி கேட்க போகிறோம்.